மேனியும் பொழுதொரு வண்ணமும் என்பது போல நாளொரு விதமாக எம்ஜிஆரின் நடிப்பு மலர்ந்து துணை நடிகரிலிருந்து கதாநாயகன் புரொமோஷன் பெற்றது சிலருக்கு பிடிக்கவில்லை. சிலர் கௌரவ குறைச்சலாகவும் எண்ணினர். அவ்விதம் கௌரவ குறைச்சலாக கருதியவர் அமெரிக்கா இயக்குனர் எல்லிஸ் டங்கன் என்பவர். தான் இயக்கிய சில படங்களில் துணை நடிகராக நடித்து வந்த எம்ஜிஆரை ஜூபிட்டர் பிக்சர்ஸ் அதிபர் சோமு மந்திரகுமாரி படத்தில் கதாநாயகனாக ஒப்பந்தம் செய்தது இயக்குனருக்கு கௌரவ குறைச்சலாக இருந்தது. அதனால் படப்பிடிப்பு வேண்டா வெறுப்பாக தொடங்கி எம்ஜிஆரை எந்த அளவுக்கு புண்படுத்தி படத்தில் நடிக்க விடாமல் செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு புண்படுத்தி நடிக்க செய்தார். உதாரணமாக சொல்ல போனால், இன்று சேர்வராயன் மலை சூடுபாறையில் ஷூட்டிங், எஸ் ஏ எம் நடராஜனுடன் எம்ஜிஆர் கத்தி சண்டை போடும் காட்சி. எம்ஜிஆர் தன்னுடைய உடல் பளிச்சென்று தெரியும் அளவுக்கு மெல்லிய டக்கா மஸ்லின் துணியில் சட்டை அணிந்திருந்தார். அந்த அனல் கொதிக்கும் சூடு பாறையில் டாப் லைட் வெளிச்சத்தில் எம்ஜிஆரை மட்டும் மல்லாக்க படுக்க சொல்லி கேடயத்தை கொண்டு எஸ் ஏ நடராஜனின் தாக்குதலை தடுக்குமாறு சொல்கிறார் டக்கன். சூடு பாறையில் மஸ்லின் துணியில் பட்ட வேர்வையுடன் உடல் புண்ணாகும் நிலை ஏற்பட்ட போதும் வேதனை தாங்க முடியாத நிலையிலும் டக்கன் சொன்னபடி செய்கிறார். காட்சி சரியாக வரவில்லை என்று சொல்லி அந்த சூடு பாறையில் எம்ஜிஆரை புரட்டி வதைக்கிறார் டக்கன். வேண்டுமென்றே எம்ஜிஆரை வதைக்கிற செயலை யூனிட்டே வேதனையுடன் வேடிக்கை பார்க்கிறது. முடிந்தவரை அந்த சூடு பாறையில் எம்ஜிஆரை வாட்டி எடுத்த பிறகு படப்பிடிப்பை முடிக்கிறார் டக்கன். காட்சி முடிந்தவுடன் எம்ஜிஆர் எழுந்திருக்க முனைகிறார். அவரால் எழ முடியவில்லை. அந்த அளவிற்கு அவர் அணிந்திருந்த மஸ்லின் துணி சூடு பாறையில் இழகி உடலோடு உடல் ஒட்டி கொண்டது. இந்த நிலையைக் கண்டு சோமு பதறி அடித்து கொண்டு தேங்காய் எண்ணெயை பாட்டிலில் கொண்டு வருமாறு உதவியாளரிடம் சொல்லியவர் தானே எம்ஜிஆர் உடல் மற்றும் பாறையில் எண்ணெயை தடவி கொஞ்சம் கொஞ்சமாக துணியை உடலிருந்து பிரித்து எடுத்தார். துணிப்பட்ட இடத்தில் ஆங்காங்கே புண்ணாகி இருந்தது. வேதனை தாங்காது எம்ஜிஆர் கண்ணீர் வடிக்கிறார். அதை கண்டு தானும் கண்ணீர் விட்ட சோமு எம்ஜிஆரின் தோளில் தட்டி கொடுத்து கொண்டே, ராமச்சந்திரா, கவலைப்படாதே, உன் உடலில் ஏற்பட்ட காயம் என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இருந்தாலும் எல்லாம் ஒரு நன்மைக்கே. இன்று உன்னை காயப்படுத்தியவர்கள் எல்லாம் மனம் நொந்து உன் வாசலுக்கு வந்து கை கட்டி நிற்கும் காலம் கண்டிப்பாக வரும் என்று கூறினார். சோமு தீர்க்க தரிசனமாக கூறிய வார்த்தைகள் முப்பது ஆண்டுகளில் நிகழ்ந்தது.